ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? தேவையான பொருட்கள் பார்க்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஸ்பைசஸ் வந்து பட்டை, பிரிஞ்சி இலை, ஸ்டார் பூ எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. கிராம்பு, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சமாக இருக்கனால நான் இடிகல்லே வந்து அரைச்சி நைஸ் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழம் முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் நல்லா வந்து வச்சு சூடு ஏறினதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சோடனே சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ஸ்பைசஸ், அதை எல்லாத்தையுமே சேர்த்து பொரிய விடுங்க. கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. அந்த ஸ்டார் பூலாம் இருக்குது இல்லையா, அதை வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலையை சேர்த்து வதக்கி விடணும். அதை வதக்கி விட்டுட்டு வெங்காயம் எடுத்து வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி பழம், அதை வந்து அதுக்கப்புறம் சேர்த்துக்கணும். தக்காளி பழத்தை சேர்த்துட்டு தக்காளி பழம் நல்லா அரை வேக்காடு நல்லா அப்படியே வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்து இதோடு சேர்த்து நல்லா வதக்கணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தாங்க நம்ம சிக்கனை சேர்க்கணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை சேர்த்துக்கணும். சிக்கனை சேர்த்துட்டு அந்த வெங்காயம் தக்காளியோடு மிக்ஸ் பண்ணிடணுங்க. இந்த அளவுக்கு நல்லா அப்படியே கிண்டி விட்டுட்டு ஒரு மூ மூடி போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா அந்த சூட்லேயே வந்து வேர்வை இறங்கி கறி நல்லா ஒரு அரை வேக்காடு நல்லா வெந்துடும். இந்த மாதிரி தண்ணி விட்டதுக்கப்புறம் பொடி சேர்த்துக்கலாம். பொடி வந்து வீட்டிலே அரைச்ச பொடி தான், கடையில் வாங்கினது இல்லை. பொடியை சேர்த்து நல்லா மசாலாலாம் கறியில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டுற வேண்டியதுதாங்க. உரப்பு பத்தலை அப்படின்னா, உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் லைட்டாக தாங்க சேர்க்குறேன், ஏன்னா அதுலேயே காரம் இருக்குது. அதுலேயும் பத்தலைங்கிறதுக்காக தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே பூண்டு நச்சு போட்டு இறக்கிட்டோம்னா சூடான சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடிங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank.